ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் ப்ளே பண்ணுற கடைசி மேட்ச் தான் அது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் தலைவாஸ் நேற்று நடந்த பெங்களூர் புல்ஸுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க, ரிவெஞ்சும் கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அடுத்த சில நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் கம்பேக் கொடுத்து இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸோட ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் நல்லாவே இருந்துச்சு. தமிழ் தலைவாஸ் ஸ்டார்டிங் செவன்ஸில் எந்த சேஞ்சஸுமே எடுத்துகிட்டு வரல. Bengaluru bulls பார்த்தீங்கன்னா 2 வின்னு தான் எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸோட ஒரு வின் எடுத்திருந்தாங்க. மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்து தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட் எடுக்க சிரமப்பட்டாங்க. மோயின் சப்பாங்கி ஸ்டார்டிங்கில் ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில தப்பு தமிழ் தலைவாஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பண்ணியிருந்தாலும் ஆஃப் டைம் ஸ்கோரில் தமிழ் தலைவாஸ் தான் முன்னிலையில் இருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் 14 பாயிண்ட்டும் Bengaluru bulls 13 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட்டாக நிறுத்தினாங்க. இந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட பெங்களூர் புல்ஸ்ட்டு ஆல் அவுட் ஆகாமல் விளாண்டாங்க. ஹிமான்சு உள்ள போய் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் எடுத்தார். சூப்பர் ரைடு. மோயின் சஃபாங்கின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம்போல நல்லா விளாண்டு கொடுத்தாரு. ஃபைனலாக ஃபுல் டைம் ஸ்கோரில் தமிழ் தலைவாஸ் 42 பாயிண்ட்டும் Bengaluru bulls 32 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. 10 பாயிண்ட் டிஃபரன்ஸில் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் வின் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸோட பிளேயர்ஸில் இமான்சு 13 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. மோயின் சஃபாங்கி 9 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அமீர் ஹுசானி ஃபர்ஸ்ட் டைம் 4 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. மீதி எல்லா பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் அதிகபட்சம் எடுத்திருந்தாங்க. Bengaluru bulls பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா சுசில் 15 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. நிதின் ராவல் 5 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. பர்தீப் நர்வால் 4 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. தமிழ் தலைவாஸ் பாயிண்ட் டேபிளில் 9th பிளேஸில் இருக்காங்க. 21 மேட்சாக 8 மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. 12 தோல்வி வச்சிருக்காங்க. 50 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புனேரி பல்டனோட விளையாட போகிறாங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச் ப்ளே பண்ணுறாங்க தமிழ் தலைவாஸ். தமிழ் தலைவாஸ் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அவங்க கடைசி மேட்சை புனேரி பல்டனுக்கு எதிராக தான் விளையாட போகிறாங்க. புனேரி பல்டனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தான் கடைசி மேட்சாக இருக்க போது இந்த லீக் ஸ்டேஜில். ஆல்ரெடி இந்த ரெண்டு டீமும் 23 அக்டோபரில் ப்ளே பண்ணாங்க. இதில் புனேரி பார்த்தீங்கன்னா 30 பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் 35 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. 5 பாயிண்ட் டிஃபரன்ஸில் தமிழ் தலைவாஸ் வின் பண்ணியிருப்பாங்க. புனேரி பல்டன் கடைசி 3 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் கடைசி 3 மேட்ச்சில் 2 வின் எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு தோல்வி தான் வச்சிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இதே வின்னிங் மூமெண்ட்டை புனேரி பல்டனுக்கு எதிராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா வின் பண்ணிடலாம். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 9 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.